Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரை, கிட்டத்தட்ட நாலே கால் மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம். பதினோராம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய கா ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு எட்டாம் பாவகத்தையோ பன்னிரெண்டாம் பாவகத்தையோ கேது பன்னெண்டாம் பாவமோ ஆறாம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்கரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள், உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறைய ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு எட்டே முக்காலுக்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா எட்டே முக்காலுக்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக எட்டு நாற்பத்தி நாலுக்கு பிறக்கலாம், இல்லை எட்டு நாற்பத்தி மூணுக்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு நட கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள், அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற மூணு விஷயத்தையுமே பார்க்கலாம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சனி உட்கார்ந்துருக்காரு ஆல்ரெடி, அவர் தான் நம்மளை வச்சு செஞ்சுன்னு இருக்காரு. ஜென்ம சனியாக ஆச்சு, படாத அவமானம் கிடையாது, படாத துக்கம் கிடையாது, மறுபடியும் அதில் வக்கரமாக வேற போறாரா அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் எல்லா விதமான முயற்சிகளும் இதெல்லாம் நீங்கள் பண்ணி விட்டுருப்பீங்க. நிறைய பேர் ட்ரை பண்ணி ஏமாந்துருப்பீங்க, நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, உங்களை ஏமாற வச்சுருப்பாங்க.
ரொம்ப அடிமையாக வேலை செய்கிற மாதிரி, நைட்டு கூட தூக்கம் இருக்காது, பெண்ணை கழட்டும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒரு விமோச்சன காலம். நிறைய பேருக்கு சுய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம், பெரிய நிறுவனத்தில் பொறுப்பான வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு பர்மனன்ட் ஜாப் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, அது சனி ராகு தொடர்புனா இரும்பு தொழில் ஆரம்பிக்கிறது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கிறது. சனி குரு கிராஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உபதேசம் செய்யக்கூடிய தொழில் ஆரம்பிக்கிறது, ஃபினான்ஷியல் ஜோனுக்கு ஆரம்பிக்கிறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து பண்ணுறது. இந்த மாதிரி புது தொழில், புது வியாபாரம் ஆரம்பிக்கும். விட்டு போயிருக்கக்கூடிய நட்டு நட்பு, விட்டு போயிருக்கக்கூடிய நல்ல உறவுகள் அதெல்லாம் வந்து மறுபடியும் இன்டர்கனெக்ட் ஆகும். புதிய வியாபாரம் தொடங்கணும்னு தோணும். நல்ல நல்ல நிறுவனங்கள்லேருந்து கால் ஃபார் லெட்டர் வரும். இது பண்ணணும் அது பண்ணணும்னு யாரும் சொல்லி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சுய அறிவுங்கிறது பயங்கரமாக ஓடும். இன்னொருத்தர் ஒரு விஷயம் ஒரு மனுஷன் சொல்கிறாருன்னா அந்த விஷயம் கரெக்டாக தப்பாக இது எதனால் சொல்கிறாருன்னு இந்நாள் வரையும் திங்கிங்கே பண்ண முடியாதுன்னு அது புரியாது உங்களுக்கு. எப்போ சனி வக்ரம் பெறுகிறதோ மற்றவங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய பின்புறம் வேலை செய்யக்கூடிய அரசியலாக இருந்தாலும் அது உங்களுக்கு புரியக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இப்போ தான் நீங்கள் இந்த ஆட்டுக்கு ஆட்டு மேலே தண்ணி தெளித்தா எப்படி ஊ முடியுங்க, அந்த மாதிரி இப்போ தெளிவாக இருப்பீங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நிறைய பேருக்கு பதவிகள் கொடுக்கும், விட்டு போனக்கூடிய எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். கர்மாங்கிறது வெறும் வேலை மட்டும் கிடையாது. உங்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் ஆகட்டும், உங்களுக்கு நடக்க வேண்டிய உங்கள் குழந்தைக்கு நடக்க வேண்டிய குழந்தையாகட்டும், உங்கள் குழந்தைக்கு நடக்க வேண்டிய எல்லா விதமான நல்ல விஷயங்கள் ஆகட்டும். உங்கள் வீட்டில் குழந்தை, வீட்டில் பெண் இருந்தாங்கன்னா அவங்க பெண் வந்து பெரிய மனுஷி ஆவாங்க. பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உபநயனம் பண்ணுவீங்க, அவங்களுக்கு நல்ல சீட்டு கிடைக்கும், பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல பையன் கிடைப்பான். நீங்கள் தாத்தா ஆவீங்க, உங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி வரும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி நண்பர்கள் தவண்டு போக வேண்டாம். ஒரு முறையாவது ஒரு முறையாவது நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்க முடிஞ்சினாலும் பரவாயில்ல, ஒரு மலை ஏறி ஒரு முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், அபாரமான மாற்றத்தை கொடுக்கும். ஸோ கும்பத்தை பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கிறது, தைரியமாக இருக்கலாம்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.